ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கையில் வச்சுன்னா நடக்காம <laughs>
தம்பி வச்சு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Ryzen seven seven double zero X P C build பண்ண போகிறோம் with R T X forty sixty eight ஜிபியோட. So ரொம்ப பெருசாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் நம்ம கூட இருக்கிறது வந்து ஜாகுல ரெண்டு நம்ம ஃபேஸ்புக்கில் பழகி நம்ம கூட வந்து நம்ம பிசி வீடியோஸ்லாம் பார்த்து இன்ட்ரெஸ்ட் ஆகி ஏதோ பிசி பில்ட் பண்ண வந்திருக்கார்.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஸோ ப்ரோ, நீங்கள் உங்களோட உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுங்க. ரொம்ப பேச வேண்டாம். நானே ரொம்ப பேசி
எனக்கு எனக்கும் பேச தெரியாதான், அதோட பெருசாக பேசி பழக்கம் இல்லை.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
என் பேர் வந்து ஜாவலன். நான் எஃபிலான் அண்ணா பழக்கமானது. அண்ணா இந்த பிசி வீடியோ எல்லாம் கூட எல்லாம் பார்த்துருக்கேன். நல்ல பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ எப்படி கெத்தா இருக்கா? கெத்தா வாசா. ஓஹோ.
You crazy?
First வந்து ரைசன் ப்ரோசர் பார்த்தீங்கன்னா Ryzen seven seven double zero X. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐ செவன் ஃபோர்டீன் ஜென்ரேஷனோட வரும். அதோட ப்ரைஸும் வந்து one lakh forty ten one lakh ten thousand அந்த ரேஞ்சில் வரும். நான் கூடுதலாக வந்து Ryzen seven seven X P C build பண்ணுறது இல்லை. ஏன்னா இந்த பட்ஜெட்டில் வர பிசி வந்து நாங்கள் என்ன செய்வோம், இன்டெலுக்கு மாறிடுவோம்.
ஓகே ஓகே.
ஸோ இவங்க வந்து என்னென்னா எனக்கு ரைசன் தான் வேணுமென்னு கேட்டோடைய என்ன செஞ்சிருக்கேன் வேண்டா Ryzen seven seven double zero X வந்து செலக்ட் பண்ணியிருக்கான்.
எனக்கு ரைசன் தான் வேணும்.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ண போகிற மதர் போர்ட் வந்து எம்எஸ்சியோட B six fifty gaming plus motherboard WiFi இருக்கும். ஸோ இதுவும் வந்து தம்பி தான் சொன்னார் எனக்கு கேமிங் மதர் போர்ட் வேணும், வைஃபை வேணும்னு. ஸோ செலக்ட் பண்ணியிருக்கோம். அப்புறமா ஃபைவ் டுவெல் என்விஎம்இ. நாங்கள் இதோட ஜென் ஃபோரும் போயிருக்கலாம், பட் வந்து பட்ஜெட்டுக்காக இது பண்ணியிருக்கோம்.
பட்ஜெட்
ஸோ இதுவும் வந்து சிக்ஸ்டீன் ஜிபி கோசர் ரெண்டு ஆறு ஜிபி ரேம்.
சிக்ஸ்டீன் ஜிபி. அது
அதனால் வந்து இதுதான் வந்து பிஎன்ஒயோட R T X forty sixty V G A card. யூஸ்வலாக வந்து எம்எஸ்ஏ தான் நாங்கள் போவோம். பட் இந்த முறை வந்து பிஎன்ஒய் வாங்கி பண்ணி பார்க்கலாம்னு இருக்கோம்.
ம்
ஸோ தம்பியை வச்சு டெஸ்ட் பார்த்துடலாம்.
ஹே ஹே, சும்மா அவனை டெஸ்ட் பண்ணத்தான் கேட்டேன். போ போ.
இதில் வந்து கூலம்.
ஓகே.
ஸோ இதில் ஒன்று மிஸ் ஆகுது சொல்லுங்க, என்ன மிஸ் ஆகுதுன்னு சொல்லுங்க.
ம்
நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துட்டு சொல்லிட்டீங்க. ஓ யா பவர் சப்ளை மிஸ் ஆகுது, என்ன ஒன்று மிஸ் ஆகுது.
பவர் சப்ளை பவர் சப்ளை.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
ஸோ நான் ஒரு ஹிண்ட் தரவா?
ஆ சரி சொல்லுங்கள்.
சரி, உங்களோட பிசி வந்து நீங்கள் எதை பார்ப்பீங்க பிசியில்?
ஃபர்ஸ்ட் கேசிங்.
அங்கே கேசி
கேசிங்கே காண இல்லை.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா அன்டெக்கின்ற G six fifty வந்து எயிட்டி ப்ளஸ் செமி மாடுலர் பவர் சப்ளை உண்டு.
G six
நான் இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
ம் வீடியோ
தம்பி வீடியோ பார்த்துருப்பேன், ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கணும்.
வந்து
ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு மேலே கார்டில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து இது தேவைதானா?
வியூஸ்க்கு.
ஒரு விளம்பரம்.
சரியா? கேசிங் வந்து உங்களுக்கு நாங்கள் அந்த எல்லாம் மதவோட்டெல்லாம் ரெடி பண்ணி கேசிங்கில் போடும்போது உங்களுக்கு கேசிங் காட்டுறேன். ஓகே தம்பி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாங்க மதவோட்டிலேருந்து அறிவிப்போம்.
ஓகே ஓகே.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ மதவோட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ணிக்கோங்க. கூட வந்து நாங்கள் இந்த ப்ரொசரையும் போடணும்.
ம்
ரைட், அன்பாக்ஸ் பண்ணுங்க.
கேக்கில் உடையாதோ?
பயப்படாத, பயப்படாதா.
ரைட், அவ்வளோதான் அவ்வளோ. சரி, இப்படி வச்சுட்டு கீழே வச்சுட்டு மெதுவாக தூக்குங்க அப்படியே.
ஓகே. ஆ ஓகே. ஐ பீட்சா பாக்ஸ் தான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இது ப்ரொசர் போடுற இடம்.
மற்ற சார் ரேம் போடுறோம்.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ரேம் போடுற இடம். சரியா?
ஓகே.
இதில் வந்து இந்த என்விஎம்இ வேறு ஃபைவ் டுவெல், இது வந்து விஜே கார்டு கொடுக்குறதுக்கானது.
ஓ அது ஓகே. விஜய் கார்டு. ஓகே
மற்ற வேறு போர்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஒரு தேவை இருந்தால் போடலாம். சரியா? இது வந்து பவர் சப்ளை அது இதுன்னு சொல்லி நான் அந்தந்த பிரேக்கில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே. ம் சொல்கிறேன். ஓகே
சரியா?
காத்திருப்போம்.
இதை வந்து நீங்கள் பயப்பட எடுக்கலாம். இது இன்டெல் ப்ரொசர் மாதிரி தான் இருக்குமே, இந்த பின் இருக்காது.
ஓகே.
இப்போ ரைசன் ஃபைவ் சீரீஸில் வந்து என்ன செய்யணும்னா பின் இருக்கும். இதில் வந்து மாற்றிட்டாங்க.
காட்டவா?
எப்படி எல்லாம் டெவலப் ஆகி போயிட்டு இருக்காங்க பாரியா அவங்க.
ரைசனோட செவன்.
நடுங்குது உங்களுடைய கை.
நக்கல்யா அவனுக்கு.
ஓகேவா?
இந்த லக்கு அப்படி எடுத்தீங்கன்னா வேறு.
ஓகே.
சரியா? இதில் எடுத்துட்டு இதை எடுத்துக்கலாம். இதை கவனமாக போடுங்க.
எப்படியா வைக்கிறது?
ரைசன் நேரம் இருக்கிற மாதிரி வரும்.
ஓகேவா?
மெது மெதுவாக வச்சுட்டீங்கன்னா இப்போ சரியாக பாருங்க, சரியாக இருக்கான்னு.
போடுங்க போடுங்க.
சரியாக இருக்குது.
ஓகே.
இப்போ இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து லாக் பண்ணுங்க.
ம் திரும்பவா?
நல்லா இருக்க பார்த்துங்க.
உடையாதான்
அப்படியெல்லாம் கேட்கப்படாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரைசன் ப்ராசஸரை போட்டாச்சு.
இருக்குது.
சரியா? இப்போ அடுத்து நம்ம என்ன செய்வோம்னா இந்த ரேம்பை போடுவோம். இந்த ரேம் போடுங்க.
ஓகே
இதை வந்து கொஞ்சம் எடுத்தீங்கன்னா வெளியே வரும்.
ஓகே.
இதையும் கொஞ்சம் எடுத்துக்கணும்.
ரெண்டையும் எடுக்கிறதா?
ம்
ஓகே.
செட் ஆகுதுன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் படியாக விடுங்க.
ஓகேவா? பாருங்க.
ம் ரைட். உங்களுக்கு நடுவில் பொருந்து அப்போ கொஞ்சம் ரெண்டு பக்கம் வந்துடும்.
ஓகே நினைக்கிறேன்.
இங்கேயும் வந்துடும், அங்கேயும் வந்துடும்.
இங்கே ஓகே.
ஆ ரைட். கொஞ்சம் கொஞ்சம் வந்துங்க.
உடைஞ்சிருமோ?
நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு.
பார்த்து ஒரு கவனம் படக்கூட இடத்துல போட்டுரும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இது வந்து தேர்மல் பேரணுவாங்க. சரியா?
ஓகே.
இல்லை வேறு என்விஎம்மில் வர ஹீட்டை வந்து மேலே அனுப்போம். சரி, அது ஒரு தேர்மல் சீட் மாதிரி பாவிக்கலாம். இதை உரிச்சு போட்டு நம்ம இதில் வச்சு ஒட்டினோம்னா சரி. சரியா? நம்ம இந்த இடத்துலையே வச்சு இப்போ இது மாதிரி வச்சுட்டு நட்டை போட்டு முடியுது. நட்டை போட்டு விடணுமா?
ஓகேவா?
One eternity later.
Okay, பார்த்தீங்கன்னா வந்து மத போட்டில் ப்ரொசர் போட்டாச்சு, ரேம் போட்டாச்சு, கூட வந்து எஸ்எஸ்டியும் போட்டோம். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த கூலரை வந்து இதுக்கு இன்ஸ்டால் பண்ணணும்.
ஓகே
ஸோ அந்த கூலரை வந்து நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது.
ஆஹா, என்ன கணம் என்ன கணம்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா மூணு ஃபேனும் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஒன்று ரெண்டு மூணு.
மூணு ப்ரீமியமாக இருக்குது. அஞ்சு குவாலிட்டி.
ம் நல்லா இருக்கு.
ஓ, இந்த குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்குது, ப்ரீமியமாக இருக்குது.
ம் ஓகே.
தெரியுதா? அந்த லுக்கில் பாருங்க, நீட்டாக இருக்குது, உண்மைக்கே ப்ரீமியமாக இருக்குது.
நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
இனிமேல் நாங்கள் என்ன செய்கிறோம்னா பவர் சப்ளை வந்து அன்பாக்ஸ் பண்ணணும். அப்புறமா கேசிங்கில் வந்து எல்லாத்தையும் போட்டு பிசியை வந்து ஃபுல்லாக பில் பண்ணி எடுக்கணும். அப்புறமா லாஸ்ட்டில் வந்து நாங்கள் விஜே கார்டு போடுவோம்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஓகே, இதுதான் பவர் சப்ளை. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இவ்வளோத்தையும் வந்து கேசிங்கில் வச்சு போட போகிறோம். கேசிங் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கேசிங் அன்லாக் பண்ண பிறகு அப்புறமா பவர் சப்ளை போடுவோம். எப்படிங்க அப்படின்னா கேசிங் அப்படி தூக்கிட்டு பாகுபலி மாதிரி வாரம்.
கேசிங்க தூ கட்டப்பா கெட்டப்பா காணோம்.
Joke joke இல்ல இல்லையா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிசி ஃபுல்லாக பில் பண்ணியாச்சு. பார்த்தா ஓகே தானே? ஃபுல்லாக பிசி மதர் போர்டில் இருந்து எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். விஜே கார்டு, கேபிள் மேனேஜ்மெண்ட் எல்லாம் பண்ணியாச்சு.
விஜய் போடும்.
லாஸ்ட்டாக யா லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி விஜே கார்டு போடணும். ஸோ விஜே கார்டை வந்து நீங்களே அன்பாக்ஸ் பண்ணி
ஓகே, இதுவும் அதே மாதிரி தான்.
இந்த பேக்கிங் எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது. வேண்டாம், அந்த விஜே கார்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம்.
ம்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வாங்க, கீழே கொண்டு வந்துட்டு அமதுங்க ஃபுல்லாக அமதுங்க, முடியும் அமதுங்க.
சப்போர்ட் ஓகேவா? மொத முடியாதா?
இல்லை இல்லை, ரைட், லொக் ஆகிட்டேன்.
ஓகே.
ஸோ இதுக்கப்புறமா என்ன செய்யணும்னா இந்த ஸ்க்ரூவை வச்சு
ஓகே தானே?
ரைட், அது சரி. ஸோ இந்த ஸ்க்ரூவை வந்து இதுக்குள்ள வச்சு ஆடாக இருக்காக போட்டுடும்.
என்னப்பா போம்மா, என்னடா போம்மா.
அவ்வளோதான். ஜோவா கை தட்டுங்க, பிசி முடிஞ்சுது.
அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
நாங்கள் அப்படியே வந்து பிசிக்கு விண்டோஸ் போட்டு, ஸோ பிசிக்கு நாங்கள் இப்போ வந்து விண்டோஸ் போட்டு அதுக்கான விஷயம் எல்லாம் சாஃப்ட்வேர்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி டெஸ்டிங் எல்லாம் முடிச்சு அப்படியே பேக் பண்ணி கொடுத்து விட்டுருவோம்.
சரி.
சரியோ, that's all guys, இவ்வளோதான் வீடியோ. பாய். இதே மாதிரி இன்னொரு நல்ல சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறோம்.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. ஆலமரம் அரச மரத்தை கட்டா ஒண்ணே வர்றதில்ல, உடனே பஞ்சாயத்து கூட்டத்தை போட்டுறது. போடா போடா, வீடு போடா.
தின து த தின தின து த தின கிண து த தின கிண து.